மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மிதுன ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது, சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். ஏதாவது ஒரு சிக்கலும் பிரச்சனையும் புதுசாக வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியில் நான் மட்டும் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, அங்கேயாவது வந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு தான் வந்து பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்களோட புலம்பலாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே தடுப்பதற்கு உங்கள் கூடயே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு ஒரு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. இதனால தான் வந்து மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு. மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறானா அவனை வந்து நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், சுக்கிரன் வந்து தான் அவனுக்கு உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவோம். என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் மிதுன ராசிக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறைய நெருக்கடி, நிறைய சிக்கல்களை வந்து அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் நீங்கள் இருக்கிறீங்க. ஒருத்தன் வந்து உங்களை வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாரு அப்படின்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சமாவது நிம்மதிங்கிறது இருக்கும். பணம் உங்கள் கைக்கு வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு நூறுரூபாய் இருக்குது அப்படின்னா அதை உடனே நீங்கள் மற்றவங்களுக்காக கொடுத்து தான தர்மமோ அல்லது ஹெல்ப்போ பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவே உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்கள் கையில் நிறையா நிற்க மாட்டேங்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை நீங்கள் தண்ணி மாதிரி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை கொஞ்சமாவது சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து ஒரு சில கேட்டகரி கொஞ்சம் நல்லா வசதியான பீப்புளாக இருந்தாலுமே ஒரு சில கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ், அதுக்கு கீழே அப்பர் மிடில் கிளாஸாகவும் இருக்கிறாங்க.
இவங்களால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கடன் தான் வந்து பெரும்பாலான சிக்கலில் மாட்டி தவிக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க மிடில் கிளாஸ் பீப்புளே ஆடம்பரத்தை அதிகமாக விரும்புறதுனால தான் வந்து நிறைய சிக்கல்கள் பணத்தால் அதிகமாக தேவைப்படுறதுனால வந்து நிறைய மனதளவில் அதிகமாக காயப்பட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆடம்பரத்தை எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்துக்குங்க. தன்னோட தேவையை அறிஞ்சு நீங்கள் எதையுமே செய்யும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இப்போ உங்களுடைய சம்பளம் ஒரு முப்பதாயிரம் வருது அப்படின்னா அந்த முப்பதாயிரத்துக்குள்ள உங்களால் எவ்வளோ சமாளிக்க முடியுமோ சமாளிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் வந்து இப்போ எதிர்த்த வீட்டுக்காரர் ஒரு கார் வச்சிருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கார் வச்சிருக்காரு, எனக்கு வந்து நான் காரில் போய் இறங்கினா தான் கெத்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கார் போட்டு வாங்குவாங்க. வாங்கியும் பார்த்தீங்கன்னா கடைசியில் அதுக்கு டியூ கட்ட முடியாமல் போய் இந்த மாதிரி ஹாஸ்டல் செலவு ஏதாவது வந்து இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் பண நெருக்கடி வரும்போது கடைசியில் வந்து இந்த மாதிரி நிறைய சிக்கலாக போய் மாட்டிக்கிறீங்க. இதுக்கு பெரும்பாலும் காரணம் பார்த்தீங்கன்னா அது ஆடம்பர தேவை. ஆடம்பர தேவை வந்து இந்த காரணம் கிடையாது. நிறைய பொருட்கள் மேலே வந்து தேவையில்லாத வந்து அதிகமாக பணத்தை வந்து அரிய விரயம் செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த மிதுனராசிக்காரங்க தான். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து கெட்டது எல்லாமே மறைஞ்சு போய் இனிமேல் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து அது சொந்தக்காரங்களும் நண்பர்களோ பணம் கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாமே விரைவில் உங்களுக்கு பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக ஒரு முன்னேற்றம்ங்கிறது வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே இது வரைக்கும் கடந்த இரண்டு வருடமாக நடந்திருக்காது. அதாவது வந்து ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு சீமந்தமாக இருக்கட்டும், புதிதாக வந்து வீடு கட்டி அதை பால் காய்ச்சறதாக இருக்கட்டும், ஒரு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வந்து நடந்தாலுமே வந்து அது ஏதோ ஒரு தடுங்கனால வந்து கண்டிப்பாக தடைப்பட்டு தான் போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுக்க முழுக்க சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாட்களாக வந்து அமைஞ்சிருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சி கண்டிப்பாக உதவிகள் விரைவில் கிடைக்கும். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ அல்லது பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கமாக உயர அதிக வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருந்த தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாமே தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, ஆனால் வந்து மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவப்படக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இவங்க தான். ஏன்னா டக்குன்னு எதாக இருந்தாலும் யோசிக்காமல் டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது வந்து இவங்க தான். கொஞ்சம் பேச்சில் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அதிகமாக வந்து ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. இதனால் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்கிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது.
எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. அது வந்து ஒரு பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், பொருள் சார்ந்ததாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எதையுமே வந்து வெளிநபர்கிட்ட யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் வந்து பத்து வருஷம் நண்பராக இருந்தாலும் சரி, ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்கள் மீது கூட இருக்கிற நபர்களே வந்து பொறாமை குணம் நிறைய பேர் வச்சிருக்கிறதுனால வந்து அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பணம் சார்ந்த விஷயத்தை யார்ட்டையுமே சொல்லாத வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதனால வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே வந்து செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா போனால் நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட நாலஞ்சு வருஷமாக படிச்சுட்டு இருக்க நபர்களும் பெரும்பாலும் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் உங்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் வேலைக்கு நிச்சயமாக போவீங்க. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு நாலஞ்சு வருஷமாக வந்து ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க. அது வாய்தா மேலே வாய்தா போய் கிட்டத்தட்ட சாதகமே ஆகாத மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக விரைவில் தீர்ப்பு வரும். தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். கேதுவால் உங்கள் செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு தொழிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நான் அந்த கம்பெனியில் அஞ்சு வருஷம் பத்து வருஷமா வேலை செய்கிறேன், எனக்கு வந்து சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஒரு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு மனதளவில் அதிகமாக நினச்சிட்டு இருந்த நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பணி உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வு வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடய செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. உங்கள் குடும்பத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வர்றது காரணம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் தலையிடுறதுனால தான் வந்து அந்த பிரச்சனை, சின்ன பிரச்சனை ஒரு ஊதி மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அதை வந்து இவங்க இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய குடும்பங்களை நாம் பார்க்குறோம், அது தேவையில்லாத ப மூன்றாவது நபர் தலையிடும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பேசி சமாதானம் பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்துக்க பாருங்க.
மிதுன ராசிக்காரங்க ஆண்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது வயசுக்கு மேலே கடந்துமே நிறைய பேருக்கு வந்து திருமணமாகாத நிலை வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. பெண் பார்ப்பாங்க, பெண் அமையிற மாதிரி இருக்கும், திடீர்னு பெண் வீட்டிலேருந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சிக்கலை மிதுன ராசிக்காரங்க நிறையவே சந்திச்சுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மறுமணம் அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய கணவனாக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுமணம் நிச்சயமாக உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு இந்த ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி மாணவர்கள் எல்லாமே வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரொம்ப நாட்களாக அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு குணமாக போகுது. சர்க்கரை நோய்கள், ரத்த கொதிப்பு எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த நடந்து முடிஞ்ச கெட்ட விஷயங்கள் எல்லாமே விட்டுருங்க. வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க.